விசித்ரா நேற்று தான் வந்திருந்தாங்க ஊர்லேருந்து. அண்ட் இன்றைக்கி காலையில் விஜய் டிவி இன்ஸ்டாகிராமில் வந்து லைவ்லேயும் வந்திருந்தாங்க. ஆக்சுவலாக அது முடிச்சிட்டதுக்கப்புறம் விஜயகாந்த் சமாதி அவர்களுக்கு போய் அஞ்சலி செலுத்திட்டு அண்ட் பிரேமலதா விஜயகாந்தை பார்த்து அவங்களுக்கு ஆறுதல் சொல்லி ஹக் பண்ணி அவங்க கூட கொஞ்ச நேரம் பேசிட்டும் வந்திருக்காங்க. இதை தான் வீடியோவாக எடுத்து போட்டிருக்காங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இன்டர்வியூவில் அவங்க சொன்னது என்னென்னா, எனக்கு எல்லா கண்டஸ்ட்டுமே பிடிக்கும் அண்ட் ஸ்ட்ராங் கண்டஸ்டன்ட் அப்படின்லாம் யாருமே இல்லை. எல்லாருமே வந்து ரொம்ப எமோஷ்னலாக கடந்து அதுக்கப்புறம் ஸ்ட்ராங் ஆனவங்க தான். நான் கூட அப்படி தான். நான் ஆக்சுவலாக டைட்டில் வின்னர் ஆகியிருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை தான். எல்லாருமே ஆதங்கப்பட்டாங்க, நான் டைட்டில் வின்னர் ஆகியிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சில பல காரணங்களால் நான் இப்படி பேசியிருக்கக்கூடாதோ அப்படின்னு மாதிரிலாம் சொல்கிறாங்க. பட் வீட்டில் இருக்க எனக்கு தானே தெரியும் என்கிட்ட எப்படி பேசுகிறாங்கன்னு நீங்கள் பார்த்துட்டு இருந்தீங்கல்ல அப்படின்ற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. அண்ட் அர்ச்சனா, மாயா இவங்களில் யார் டைட்டில் வின்னராக ஆயிருக்கலாம் அப்படின்னு கேட்கும்போது பார்த்திங்கன்னா, நான் ஆக்சுவலாக டேலண்ட்டு என்டர்டெயின்மெண்ட் அப்படின்ற மாதிரி நான் யோசித்து வச்சுருந்தது ஒருத்தர். ஆனால் அர்ச்சனா ஓகே தான் அப்படின்ற மாதிரி மக்களுக்கு அது பட்டிருக்கு, அதனால் ஜெயிக்க வச்சுருக்காங்க அப்படின்னு பூசி மழுப்பிட்டாங்க. ஆக்சுவலாக பார்த்திங்கன்னா மாயா வின்னர் ஆகியிருக்கணும் அப்படின்றது அவங்கள எண்ணம் பயங்கரமான ஒரு எண்ணமாக தான் இருக்கும். அண்டாகாகசம் ஷோவில் பார்த்திங்கன்னா இவருக்கும் தினேஷ்க்கும் மறுபடியும் வந்து பயங்கரமான ஒரு மோதல் ஏற்பட்டிருக்கு. இதில் ஷோ விட்டே வாக் அவுட் பண்ணிட்டாங்க அப்படின்ற ஒரு நியூஸும் வந்திருக்கு. அது இனிமே தான் ரிலீஸ் ஆகும், பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த ஏஜில் இவங்க தான் ஃபஸ்ட் உமன் கண்டஸ்டன்ட். இத்தனை நாட்கள் வந்து பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே இருந்தது ஒரு பெரிய வரலாறு அப்படின்ற மாதிரி தான் சொல்லிட்டு வராங்க. அண்ட் இவங்க இருந்தால் கண்டிப்பாக வந்து டைட்டில் வின்னராகவும் ஆகியிருப்பாங்க. பட் ஏதோ ஒரு சூழ்நிலையில் அவங்க வந்து வெளியில் வர வேண்டிய சூழ்நிலை. அவங்க சொல்கிறது, நான் நல்ல பேரோட வெளில வந்திருக்கேன், அதுக்கு நான் மக்களுக்கு நான் நன்றி சொல்கிறேன், அவங்களுக்கு நான் செய்யறதுக்கு நிறையா கடமைப்பட்டிருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இந்த மாதிரி அப்டேட்ஸ் என்ன சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.